தோட்டம் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைய சூழ்நிலையில் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இடுபொருட்கள் செலவு ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குங்க. அதை குறைச்சி நல்லா விளைச்சல் எடுக்க வேண்டும் என்பதே எல்லா விவசாயிகளுடைய தேடுதலாக இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா DKC உயிர் உரங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்குங்கிறத பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாங்க.
வணக்கம் பொன்னுசாமி. உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க நன்றிங்க. அண்ணா, உங்கள் பேர், ஊர்?
என் பேர் கனகரத்னம். நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தான் என்னோடய சொந்த ஊர்.
சரி சரிங்க. இந்த DKC இடுபொருட்களை எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2020 கொரோனா பீரியட்லேருந்து அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ சரிங்க.
இப்போ ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி தான் அதை வந்து தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுத்தோம். நான் நேராகவே அவரை போய் பார்த்து அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு.
ஓ சரிங்க. ஓ சரிங்க. உங்களுக்கு நல்லா உபயோகமாக இருந்தங்காட்டி எடுத்துருக்கீங்க.
ஆமாம், எனக்கு வந்து பர்சனலாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தங்காட்டி தான் எடுத்தேன்.
ஓ சரிங்க.
அது சுருக்கமாக சொல்ல போனால் வந்து வேணால் மற்றவங்க எவ்வளவு ஏக்கருக்கு செலவு பண்ணுறாங்களோ அதில் கால்வாசி பங்கு கூட இல்லை.
ஓ சரிங்க.
அதனால் நல்லா ஈல்டு இருந்தது.
நல்லது.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தங்காட்டி இது மக்களுக்கு இப்போ நல்லா பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேங்க.
ஓகேங்க. நல்லது நல்லது. DKC இடுபொருட்கள் பற்றி சொல்லுங்கண்ணா. இது மார்க்கெட்டில் இது கொஞ்சம் புதுசாக இருக்கே.
அதாவது DKC இடுபொருட்கள்ங்கிறது ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிற பொருள் தான். இப்போ நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்குது.
ஓ சரிங்க
இது தமிழ்நாட்டுக்கு புது பொருளெல்லாம் கிடையாது. இது ஆல்ரெடி வேஸ்ட் டீகம்போசருங்கிற நேமில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த பொருள் தான்.
சரிங்க. ஓ
அப்போ வந்து பார்த்திங்கன்னா NCOF வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூலிமா நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் வந்து சேர்ற மாதிரி கொடுத்தாங்க. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸு எல்லாருமே கொடுத்துட்டு இருந்தது.
ஓ சரிங்க
அதை யார் ரெடி பண்ணாங்களோ, அந்த வேஸ்ட் டீகம்போசருங்கிற பொருளை யார் கண்டுபிடிச்சாங்களோ அவர்கிட்ட இருந்து வர்ற நேரடி ப்ராடக்ட் தான் இதெல்லாம்.
சரிங்க சரிங்க சரி. அண்ணா, டாக்டர் கிருஷ்ணன் சந்திராங்கிறது யாருங்க? அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அதாவது டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் தலை சிறந்த மைக்ரோபியல் விஞ்ஞானியில் அவர் ஒருத்தர்.
ஓ சரிங்க.
இப்போ அவர் என்னென்னா NCOFோட டைரக்டராக இருந்தார். NCOFனா நேஷனல் சென்டர் ஆஃப் ஆர்கானிக் ஃபார்மிங்கோட டைரக்டராக இருந்தார்.
ஓ சரி. அது எங்கே இருக்குங்கண்ணா?
அது வந்து காசியாபாத்தில் இருக்குது. சரிங்களா?
ஓ ஓ சரிங்க
இப்போ ஆக்சுவலாக அவங்க மூலியமாக தான் முதல் வேஸ்ட் டீகம்போசர் நம்மளுக்கெல்லாம் அறிமுகமாச்சு. கிருஷ்ணன் சந்திராவை பற்றி சொல்லணும்னா அவர் தான் முதல் முதல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லிக்விட் ஃபார்மேட்டில் நிறைய உயிரோரமெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபார்மேட்டில் கொடுத்ததே அவர் தான்.
ஓ சரிங்க.
ஒரு 2000லேயே அந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணி அப்புறம் பொட்டாஸ் மொபைலைசிங் பாக்டீரியா பிரித்து கொடுத்தது, பாஸ்போ பாக்டீரியா பிரித்து கொடுத்தது, இதெல்லாம் அவர் தான்.
ஓ சரிங்க.
அவரோட இன்வென்ஷன் எல்லாம் பார்க்க போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி நிறைய கொடுத்துருக்காரு.
சரிங்க, சரிங்க. இது எல்லாமே ஆர்கானிக்கில் வர்றது.
அவர் பண்ணது எல்லாமே பியூர் ஆர்கானிக் தான்.
சரிங்க.
அங்கே இருந்தப்போ இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விவசாயிகளுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில போய் சேரணும்.
சரிங்க.
அவரோட கான்செப்ட் என்னென்னா, இடுபொருட்கள் விலை ரொம்ப குறைவாக இருக்கணும்,
சரிங்க.
விளைச்சலை ரொம்ப அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதான்.
அதான் மெயினாக தேவைங்க.
என்னென்னா கிட்டத்தட்ட அவரோட கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா விவசாயத்தான இடுபொருட்கள் 90% அவங்க வந்து விவசாய தோட்டத்திலேயே ரெடி பண்ணிக்கிறது தான் அவரோட கான்செப்ட்.
சரிங்க. பொதுவாக மக்கள் ஏன் இயற்கை விவசாயம் செய்ய தயங்குறாங்க?
அதாவது இப்போ இயற்கை விவசாயம்னா நல்ல தரம் இருக்குது அப்படிங்கிற பேச்சு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
சரிங்க.
பட் என்னென்னா அளவில் அதிகமாக எடுக்கிறாங்களா அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஆமாங்கிற பதில் வரதில்லை.
சரிங்க.
அப்போ நாம் வந்து என்னென்னா அளவு அதிகமாக எடுக்கிறதுனால அதுக்கு வந்து அதிக ரேட்டு வைக்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வர்றதுக்கு ரொம்ப தயங்குறாங்க.
ஓ! சரிங்க.
கெமிக்கல் ஃபார்மிங்னா நல்ல அளவு வருது.
அதாங்க.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு கரும்பே எடுத்துட்டிங்கன்னா கெமிக்கல் ஃபார்மிங்னு ஒரு 60-70 டன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடுபொருட்கள் கொடுக்குறாங்க கெமிக்கலு.
அதாங்க. அதாங்க, அதாங்க.
அதனால் வந்து அதுக்கு போகிறாங்க.
சரிங்க.
இப்போ என்னென்னா கிருஷ்ணன் சந்திராவோட
சரிங்க.
நம்ம இடுபொருட்களை யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா குவாலிட்டிலேயும் காம்ப்ரமைஸ் கிடையாது, தரமும் ரொம்ப தரமாக இருக்குது.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி அளவு வந்து கெமிக்கல் ஃபார்மிங்கில் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்களோ அதை விடவே பார்த்தீங்கன்னா அதிகம் எடுக்க முடியும், கன்ஃபார்மாக கிடைக்கும்.
சரிங்க. ஈல்டு கிடைக்குதுங்கிறீங்க. ஆனால் ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுக்க முடியுங்களா?
தாராளமாக கொடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சந்திராவோட வழிமுறைகளை யூஸ் பண்ணி ஒரு மகாராஷ்டிராவில் ஒரு விவசாயி, கரும்பு விவசாயி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு, ஹெக்டேருக்கு இல்லை ஏக்கருக்கு 260 டன் எடுத்திருக்காங்க.
சரிங்க. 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 ஓ! சரி.
அது ரிலேட்டடாக வீடியோ ப்ரூஃபே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் இருக்குது, அதாவது யூடியூப்பில் இருக்குது.
இது எந்த வருஷத்துலங்கண்ணா? ஓகே. எந்த வருஷத்தில் அது அந்த ஈல்டு கிடைச்சதுங்க?
அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டாங்க.
ஓ! சரிங்க.
அவரும் பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக கிருஷ்ணன் சந்திராவை டைரெக்டாக மீட் பண்ணப்போ அவர்கிட்ட கேட்டேன், அந்த மண்ணுக்கு அந்த ரகத்துக்கு வரலாம் அப்படின்னு.
ஓ! சரிங்க. அதாங்க, அதாங்க.
அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த விவசாயம் பார்த்தீங்கன்னா முதல் 50-60 டன்னுக்கு திணறிட்டு இருந்தவர் தான்.
ஓ! சரிங்க.
இப்போ வந்து DKC ப்ராடக்டை யூஸ் பண்ணி, ஆனால் அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு.
சரிங்க.
இவர் என்ன சொன்னாரோ அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு.
ஓ! சரிங்க.
இப்போ நம்ம அது வந்து அவர் எப்படி சாதிச்சாருங்கிறதையுமே நம்ம பின்னாடி சொல்லுவோம், சரிங்களா?
ஓ! நல்லது.
ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கொடுக்கும். இயற்கை விவசாயத்திலேயே நல்ல அளவு எடுக்குங்கிற நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க. சரிங்க. இப்போ அதே அளவு வந்து தமிழ்நாட்டிலையும் கிடைக்குங்களா?
இல்லை, விஷயம் என்னென்னா நம்ம எதை கொடுக்குறோம் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா?
அதை பொறுத்த இருக்கு. DKC இடுபொருட்கள் சொன்னீங்க. அதில் என்னென்ன பொருட்கள் இருக்குங்கண்ணா?
அதாவது மதர் கல்ச்சரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன்.
சரிங்க.
மதர் கல்ச்சர்னால் நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வெள்ளத்தை யூஸ் பண்ணி பெருக்கிக்கலாம்.
ஓ! சரிங்க.
அதாவது மதர் கல்ச்சர் வந்து நார்மலாக யாரும் தரதில்லை.
சரிங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சர் வந்து அவங்க அவங்க தோட்டத்துலேயே எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம சொல்லுவோம், சரிங்களா?
ஓ!
என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னா OWDC அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து வேஸ்ட் டிகம்போசர்னு இருந்தது தான்.
ஓ! சரிங்க.
இப்போ அதை விட பல மடங்கு வீரியம் பண்ணி கொடுத்துருக்குது OWDC.
சரிங்க.
இது வந்து மண்ணை வளப்படுத்துறதுக்கு அதுபோக இடுபொருள் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ.
சரிங்களா? அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேம்.
வேம். ஓகே.
வேம் வந்து வேர் வளர்ச்சிக்கு.
ஓ சரிங்க.
வேர் வந்து பார்த்தீங்கன்னா வேம் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்.
சரிங்க.
ஓகேங்களா? அடுத்தது வந்து ட்ரைகோ.
சரிங்க.
ட்ரைகோங்கிறது என்னென்னா ட்ரைகோடர்மா விரிடி, காசியானம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்த மாதிரி ஒரு கலவை இதான்.
சரிங்க. இது மெயினாக எதுக்கு பயன்படுதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா வேர் பாதுகாப்புக்கு, அதாவது நெமட்டோடு, ரூட் ராட்டு, பிளைட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கடியே வரக்கூடிய நிறைய பிரச்சனையிலிருந்து இது வந்து பாதுகாக்குது.
ஓ சரிங்க. சரிங்க. சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா NPK.
சரிங்க.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து இப்போ அசோஸ்பைரில்லாம், அசிட்டோபேக்டரு, ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வாங்கி விட்டுட்டு இருந்தோம்.
சரிங்க. சரிங்க.
இப்போ என்னென்னா எல்லா கலந்த கலவை தான் பார்த்தீங்கன்னா NPK.
ஓ.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு இழுத்து கொடுக்குற வேலையை தெளிவாக செய்யும்.
ஆமாங்க. ஓ சரிங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா NWDC.
ஓ.
NWDC அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா new waste decomposer.
சரி.
First OWDC சொன்னீங்கன்னா அது வந்து ஒரிஜினல் வேஸ்ட் டிகம்போசர் இருக்குது, இந்த நியூ வேஸ்ட் டிகம்போசர்.
ஆமாங்க. சரிங்க.
இது என்ன வேலை பண்ணுதுன்னா பூச்சி பாதுகாப்புக்கு.
ஓ சரிங்க.
அதாவது இது ஸ்ப்ரே பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு ஒரு கவசம் மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கும்.
பாதுகாப்பு. சரிங்க.
இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங் பர்பஸுக்கு இதை யூஸ் பண்ணி நிறைய இடுபொருட்கள் ரெடி பண்ணலாம். NWDC use பண்ணி இந்த மீனமிலம், அப்புறம் பத்தலை கரைசல், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இடுபொருட்கள் ரெடி பண்ணலாம்.
ஓ சரிங்க. சரிங்க. சரிங்க.
அது என்னங்கிறத நம்ம கூடிய விரைவில் எல்லாத்துக்கும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
சரிங்க. அடுத்து என்னங்கண்ணா இருக்குது இதில்?
அதாவது இது நான் சொன்ன இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சர்.
சரிங்க.
இது ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம்.
நம்மளே பெருக்கிக்கலாம்.
ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு இது பெருக்கி யூஸ் பண்ணலாங்க?
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் வச்சுக்கலாம், 2 வருஷம் வச்சுக்கலாம்.
சரிங்க.
இது வந்து உங்களோட வெள்ளத்தோட தரம், தண்ணி என்ன மாதிரி தண்ணி யூஸ் பண்ணுறீங்க அதை பொறுத்து, விவசாயிகள் எப்படி அதை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான்.
சரிங்க. சரிங்க.
இது ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 லிட்டர் மீதி வச்சுக்கிட்டு மீதி வந்து மறுபடியும் ஒரு 200 லிட்டர் ஃபில் பண்ணி மறுபடியும் வெள்ளத்தை போட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது வந்து நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவல் ப்ரிப்பரேஷனுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதை வெரி தெளிவாக சொல்லிடலாம்.
ஓகே. சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைம் ஆகும். ஒன்று 5 நாளில் மல்டிப்ளை ஆகும், ஒன்று 12 நாளில் மல்டிப்ளை ஆகும்.
அதான் அதான். ஓ சரிங்க.
சரிங்களா? அது எல்லாமே தெளிவாக சொல்லிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காடா கோமுத்ரான்னு. இது வந்து ஸ்ப்ரேயிங் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறது.
சரிங்க.
காடா கோமுத்ரான்னா கான்சன்ட்ரேட்டட் கவ் யூரின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் செருவிட்டப்பட்ட கோமயம்.
சரிங்க. சரிங்க.
ஓகேங்களா? இதனோட பர்பஸ் என்னென்னா ஸ்ப்ரேயிங்க்கு.
சரிங்க.
சப்போஸ் நாளைக்கு ஸ்ப்ரே கொடுக்குறீங்க அப்படின்னா இது ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி 1/2 லிட்டர் வந்து ஒரு 100 லிட்டர் பேரலில் எவ்வளோ மருந்து அடிக்கிறீங்களோ அதில் கலந்துக்கணும்.
ஓகே. சரிங்க. சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலக்குறீங்கனாலும் சரி, இப்போ வந்து பூச்சி மருந்தாக இருந்தாலும் சரி,
சரி.
ம்.
அதாவது களைக்கொல்லியாக இருந்தாலும் சரி, இது ஆர்கானிக்கு யூஸ் ஆகு, இன்ஆர்கானிக் ஆளுகளுக்கு யூஸ் ஆகுது.
ஓ!
சரிங்களா?
சரிங்க.
இது வந்து ஸ்ப்ரேயிங் பர்பஸுக்காக யூஸ் ஆகிறது.
இதனால என்ன கண்ட்ரோல் ஆகுது?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை அடிக்கிறீங்களோ அது வந்து 10 மடங்கு வீரியம் பண்ணி கொடுக்கும்.
ஓ! சரிங்க. நீங்கள் சொன்ன பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்க?
அதாவது OWDC கிடைக்காது. இப்போ வேஸ்ட் டீகம்போஸ்ன்னு ஒரு சில பொருள் கிடைக்குது.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டீகம்போஸ் பண்ணுற வேலையை மட்டும்தான் பண்ணுது. பட் வேஸ்ட் டீகம்போஸில் வந்து அது இல்லாமல் 80 வகையான பாக்டீரியா மிக்ஸ் ஆகிருக்குது.
சரிங்க.
அதனோட பிரயோஜனத்தை பற்றி ஃப்யூச்சரில் பேசுவோம்.
ஓ! சரிங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மற்ற பொருள் எல்லாமே ஒவ்வொரு தடவையும் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணணும்.
ஆமாங்க.
ஒவ்வொரு தடவையும் வாங்கி யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு 5 ஏக்கரா இருக்குதுன்னா இதுக்கே வருஷத்துக்கான ஒரு பெரிய செலவாகும்.
சரிங்க. அதாங்க.
ஆனால் நம்மளது அப்படி இல்லை.
சரிங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான நுண்ணுயிரிகளை நீங்களே பெருக்கி விடுறதுனால, மதர் கல்ச்சராக கொடுக்கறதுனால உங்களுக்கு செலவு கம்மி, ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டு.
சரிங்க. சரிங்க, சரிங்க. அதாங்க.
ஓகேங்களா? நீங்கள் ஒரே ஏக்கரானாலும் அதே அளவு தான், 5 ஏக்கரானாலும் அதே அளவு தான். என்ன இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பேரல் அதிகமாக வாங்கி வச்சுருக்கணும்.
மல்டிப்ளிகேஷன் பண்ணுறத பொறுத்து இருக்கு. ஓ! சரிங்க.
ஏன்னா உங்களுக்கு தேவையான உர ஃபேக்ட்ரிக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேரல் தேவைப்படுது.
அதாங்க.
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வழிமுறைகளை பின்னாடி சொல்கிறோம்.
ஓகே, நல்லது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால ஏதாவது பிரச்சனைன்னா கொடுக்குறது ஒரு ரகம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு கொடுக்கறது இல்லை.
சரிங்க, சரிங்க.
சரிங்களா? வேம் ஆகட்டும் ட்ரைகோவாகட்டும் தேவைக்கேற்ப கொடுத்தாங்கன்னா மண்ணில் பிரச்சனையே வராது.
அதாங்க. சரிங்க. கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே தேவைக்கேற்ப விடுறாங்களான்னு கேட்டால் கிடையாது.
சரிங்க.
அதாவது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பிரச்சனைன்னு வந்தால் மட்டும்தான் விடுறாங்க.
ஓ! சரிங்க.
இன்னொரு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா செலவுக்கு அவங்களால எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் விடுறாங்க. பயிருக்கு தேவையான அளவு கொடுக்குறாங்கன்னு கேட்டால் கிடையாது.
கண்டிப்பா. அதாங்க, அதாங்க.
ஆனால் நம்ம ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே விவசாயிகளை அவங்க தோட்டத்திலே பெருக்கிறதுனால அளவை பற்றி கவலைப்படாமல் மனசார விடலாம், தேவைக்கேற்ப விடுவாங்க.
சரிங்க. சரி. சரிங்க.
அதனால் மண்ணிலிருந்து எந்த விதமான பிரச்சனையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு குறையுது.
சரிங்க.
அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு லட்சக்கணக்கான ரூபாயை வந்து மீதி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஒரு 5 ஏக்கரா 6 ஏக்கரா ஒருத்தர் வச்சிருக்காருனாலே 10 ஏக்கராவெல்லாம் வச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இதெல்லாம் தேவைக்கேற்ப கொடுக்கணும்னா லட்சக்கணக்கான ரூபா கன்ஃபார்மாக மீதியாகுது.
சரிங்க. செலவு பண்ண வேண்டியது வரும்.
சரிங்களா?
ம்.
அது கூட விஷயம் இல்லை. இப்போ என்னென்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைனா கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அதில் ரிசல்ட் வர்றதுக்கு மறுபடியும் கொஞ்சம் லேட் ஆகுது.
அதாங்க. அதாங்க, அதாங்க.
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப டைமுக்கு கொடுத்துட்டே இருக்கலாம்.
அதாங்க, அதாங்க.
காசை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
சரிங்க.
அதனால் ரிசல்ட்டில் கன்ஃபார்மாக சொல்கிறேன், டிஃப்ரென்ஸ் நல்லா பார்ப்பாங்க. ஓகேங்களா?
சரிங்க, சரிங்க. அண்ணா, இந்த இடுபொருட்கள் எல்லாம் விவசாயிகள் எப்படி வாங்கலாங்க? எங்கே வாங்கலாங்கண்ணா?
அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா green soul agro solutions Tamil Nadu, Kerala, பாண்டிச்சேரிக்கு நாங்கள் தான் ஒரே அங்கீகரிக்கப்பட்ட விநியோகஸ்தர்.
ஓ சரிங்க.
சரிங்களா? எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு எண் வந்து நீங்கள் போடுறீங்க இல்லையா, அதுக்கு கால் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக கொரியர் மூலியமாக, பார்சல் மூலியமாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
இப்போ ஆக்சுவலாக டைரெக்டாக வாங்குறப்போ ஒரு வாரம் 10 நாள் ஆகும்.
சரிங்க.
அதே ரேட்டு தான்.
சரிங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா Krishan Chandra only authorised person மூலியமாக மட்டும்தான் சேல் ஆக பண்ணுறாங்க. அமேசான் மற்ற எதுலேயுமே கிடைக்கிறது இல்லை.
ஓ சரிங்க சரி.
அது ஒரிஜினல் கிடையாது. ஓகேங்களா?
சரிங்க சரிங்க. ஆனால் இது வரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கலாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி பொன்னுசாமி.
நன்றி. இதுவரை டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா அவர்களின் DKC இடுபொருட்கள் பற்றி தெளிவாக எடுத்துக்கூறிய கனகரத்னம் அண்ணாவிற்கு மிக்க நன்றிங்க. மேலும் இது எப்படி பல மடங்கு பெருக்கலாம், அது எப்படி பயன்படுத்தலாங்கிறத பற்றி அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தியாகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.